சுண்டக்காய் நெய்யில் போட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ஒரு பத்து நிமிஷம் நெய்யில் போட்டு எடுத்துக்கணும், வதக்கி எடுத்துக்கணும். காய் பதமானதும் இது வந்து எடுத்து வேற மாதிரி மாற்றிட்டு அப்புறம் வந்து தாளிச்சு விடணும். முக்கால் பதமானதும் இதை வந்து தட்டில் எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறம் மறுபடி எண்ணெய் காய வச்சு தாளிச்சிட்டு அப்புறம் கொட்டிக்கணும். வெங்காயம்லாம் போட்டு கொடுப்போம். தக்காளி ஒரு ஒன்றரை தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறேன். ஒரு ஒன்றரை வெங்காயம். கிரேவி கிரேவி வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி வெங்காயம் தக்காளி போட்டுக்கணும். இப்போ இது பற்ற வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு கொஞ்சம் போட்டுக்கணும். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ வெங்காயம் கருவேப்பிலை போட்டுக்கணும். பெரிய வெங்காயம் ஒன்றரை வெங்காயம் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். இந்த வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌனிஷ் ஆனதும் இந்த தக்காளி அரைச்சி வச்ச தக்காளி எடுத்து ஊற்றணும். சுண்டக்காய் வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்கும். அதுக்காக நெய்யில் வதக்கினா எல்லோரும் நல்லா கசப்பே இருக்காது, சாப்பிட்டுக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்படி செஞ்சு பாருங்க, சின்ன குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க. இந்த விதையெல்லாம் வெளியில் விடாமல் அதுக்குள்ளாரே இருக்கும். அந்த நெய்க்குள்ளார வதக்கினா அது அப்படியே இருக்கும். விதையெல்லாம் கட் பண்ணும்போது விதையெல்லாம் வந்துடும் வெளியில். அதனால அப்படியே வதக்கிக்கணும். இதுக்கப்புறம் இது வந்து தக்காளி ஊற்றணும்.
தக்காளி அரைச்சி ஊற்றுனா கிரேவி சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இங்கே அறுத்து போடணுங்க அறுத்து போட்டுக்கலாம். அறுத்து போட்டால் பொரியல் மாதிரி ஆயிடும், கொஞ்சம் கிரேவி கிடைக்காது. அதனால நான் தக்காளி அரைச்சிட்டேன். இந்த தக்காளி பச்சை வாசனை போனதும் கொஞ்ச நேரம் வாட்டி இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுருக்கு. இது கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கணும். கொஞ்சம் தக்காளி அரைச்ச அதில் வந்து இது கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி ஊற்றணும். இதே பூண்டு வேணாங்களுக்கு போட்டுக்கலாம், நான் போடலை. பூண்டு போட்டாலும் நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கிச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். ஏற்கனவே முக்கால் பதம் அது வெந்துருச்சு. இன்னொரு கால் பதம் கூட வேகணும். அதுக்காக நம்ம இது மறுபடியும் போடுறோம். தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றணும். போடுங்க. கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் ஒரு உப்பு ஏற்கனவே கால் டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ கால் டீ டீஸ்பூன் போட்டு உப்பு வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ வந்து இது கொதிச்சிருச்சு. இதில் வந்து இந்த காய் போட்டுக்கிறேன். இந்த காய் இதில் வந்து வந்து கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கணும், வெந்து வரணும் வரைக்கும். மூடி வைக்க போகிறோம். மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். நான் தண்ணி சுண்டிடுச்சு, கிரேவியாட்டம் ஆயிடுச்சு. இது வந்து சோறு சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.